அழுகனா ஃபேக் அழுக இல்லை உண்மையான அழுகை ராத்திரி முழுவதும் உட்காந்து அழுதான் ஆமா பாருங்க பொழுது விடிகிற நேரம் வந்துருச்சு நல்லா தான் அழுதுருப்பான் போல அவனுடைய விண்ணப்பம் என்ன என்னை ஆசிர்வதிக்க வேண்டும் அதோட எதை மிக்ஸ் பண்ணிட்டான் அழுகையை மிக்ஸ் பண்ணிட்டான் அதான் எஸ்தருக்கு சொல்றா அவன் பாதங்களில் விழுந்து அழுது அப்ப காரியம் மாறுதலாய் முடிவதற்கு ரெண்டு காரியங்களை எஸ்தர் செய்கிறாள் ஒன்று தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகிறார் ஃபர்ஸ்ட் ரெண்டு ராஜாவை தன் பக்கம் இழுப்பதற்கு அவள் யூஸ் பண்ணுற மிக முக்கியமான ஆயுதம் என்ன தெரியுமா அந்த விண்ணப்பத்தோடு கூட அழுதல் அந்த கண்ணீரோடு கூட ஜபம் அந்த கண்ணீரின் ஜபம் ஒரு நாளும் உங்களை ஏமாற்றவே ஏமாற்றாது சில நேரத்தில் உன் கண்ணீருக்கு மனுஷன் பதில் கொடுக்காமல் போவான் உன் கண்ணீருக்கு மனுஷன் என்ன செய்ய மாட்டான் பெருசாலாம் ஒன்றும் சில ஆண்கள்லாம் இருக்காங்க என்ன அழுதாலும் கவலைப்பட மாட்டான் அவன் அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டான் அழு இப்போ என்ன இப்போ நான் தான் உன்னை பத்து வருஷமா பாக்கறனே அழு அப்ப அவனே கேட்குறான் என்ன இன்னைக்கு நீ அழுவல இதுக்கெல்லாம் நீ அழுது இருக்கணுமே இந்நேரம் அவன் பழக்கப்பட்டான் அதனால நம்ம நம்மளுடைய அழுகைக்கு மனுஷன் ஒருவேளை என்ன செய்ய மாட்டான் செவி சாய்க்க மாட்டான் அவன் கூட அதில் ஈவரக்கம் எல்லாம் போயிடுவான் ஆனால் உண்மையாய் நாம் தேவ சமூகத்தில் விண்ணப்பத்தை அழுகையோடு கூட ஏறு எடுக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தரால் நம்மை தாண்டி போகவே முடியாது நாம் கேட்கிற ஜபத்திற்கு பதில் தந்து விட்டுத்தான் போவார் அவர் என்ன நடந்தாலும் சரி அவர் பதில் தராமல் போகவே மாட்டார் இந்த மூணு இன்சிடென்ட் அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஒன்று மரியாளுடைய ஜபம் அழுகை அழுகையோடு கூட செய்கிற ஜபம் ரெண்டு எஸ்தருடைய ஜபம் மூன்றாவது யாக்கோபினுடைய ஜபம் இந்த ஜபம் கண்ணீரோடு கூட அவர்கள் செய்யும் போது ராஜா தேவன் அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கிறவராய் காணப்படுகிறார் அல்லே லூயா காரியம் மாறுதலாய் முடிய வேண்டும் என்ன செய்யணும் முதலாவதாக அவர்கள் செய்த மிக முக்கியமான ஒரு காரியம் எஸ்தர் செய்தது தன்னை தயார்படுத்தி கொண்டால் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டால் உபவாசம் இருந்தால் குசியாமல் குடியாமல் காத்திருந்தால் அவளுக்கு தங்கிட்ட இருக்கிற அதிகாரத்தின் மேல் அவளுக்கு நம்பிக்கை இல்லை நான் ராஜா தீ ராஜகுமாரத்தி நான் சொன்னா நடந்துரும் அதெல்லாம் எல்லாம் நான் ராஜா கேட்பாரு அந்த கான்ஃபிடென்ட்லாம் கிடையாது ராஜா என்னை எவ்வளோ நேசித்தாலும் சரி முதல்ல நான் தேவன்கிட்ட போய் ஊப்புறவாய்க்கிறேன் நான் முதல்ல அங்கே ரெடி ஆயிக்கிறேன் ரெண்டாவது ராஜாவை அசைக்கக்கூடிய ஜெபம் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இனத்தையே காப்பாற்றி முடிச்சிருச்சு அல்ல லூயா நீங்கள் இந்தியாவுக்காக ஜோம் பண்ணுறீங்க இஸ்ரேலுக்காக ஜோம் பண்ணுறீங்க காசாக்காக ஜோம் பண்ணுறீங்க எல்லாம் ஜோம் பண்ணுறீங்க நல்லது எந்த ஜபத்தையும் நாம் இங்கே குறை சொல்வதற்கு இல்லை ஏன்னா வசனம் சொல்லுது ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இந்த மெசேஜ் நேரத்தை தவிர மிச்ச நேரத்தில் நீங்கள் என்னதான் பண்ண போறீங்க ஜபம் பண்ண போறீங்க உங்கள் ஜபம் உண்மை உள்ளதாக ஆயத்தப்பட்டதாக கண்ணீரோடு கூடு உண்மையாக இருக்குமானால் நீங்கள் ஜபிக்கிற அத்தனை ஜபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஏன்னா ஒரு ஜபம் கூட மிஸ் ஆகாது பைபிள் அப்படி தான் சொல்லுது அவர்கள் ஏறெடுத்த எல்லா ஜபத்திற்கும் அவர் பதில் கொடுக்குறாருன்னு அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குது ஒரு ஜபம் கூட ஃபெயிலியர் ஆகாது ஆனால் நம்ம ஜபம் பண்ணுற முறை தான் ரொம்ப முக்கியம் முதலாவதாக காரியத்தை அவர்கள் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார்கள் கர்த்தர் அதை செய்ய வல்லமை உள்ளவர் ஒன்று தெரிஞ்சுக்கணும் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை தூக்கிலிட நினைத்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமை உள்ளவர் உங்கள் எதிரிகள் உங்களை மட்டம் தட்டி அவர்கள் உயர நினைத்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார் மூன்றாவதாக அவர்கள் பகைவருக்கு அவர்கள் பகைவர் அவர்களை மேற்கொள்ள நினைத்தாலும் அவர்களை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முறிய பண்ண வல்லமை உள்ளவர் இது எல்லாத்துக்கும் அடிப்படை எங்க இருக்குன்னா உங்க தான் இருக்கு உங்கள் ஜபம் இதையெல்லாம் மாத்த வல்லமை உள்ளது அல்லே லூயா